இந்த வாழ்க்கை நம்மளை எவ்வளோ தியாகியாக மாற்றிருக்கு பாருங்களேன். பிஃபோர் மேரேஜ் பார்த்திங்கன்னா சாப்பிட்ற விஷயத்தில் நம்ம தான் ஃபுல்லாக ரூல் பண்ணியிருப்போம். எனக்கு இது தான் பிடிக்கும், எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும், அப்படி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அம்மாவை நம்ம விரட்டி விரட்டி வேலை வாங்கியிருப்போம். அதுவே ஆஃப்டர் மேரேஜ் குழந்தைங்க எல்லாம் வந்ததுக்கு பிறகு பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட லைஃப் டோட்டலாகவே சேஞ்ச் ஆகிருக்கும். எப்படின்னா எக்கு வேக வச்சுருப்போம், அதில் எது செதஞ்சு போயிருக்கோ அதில் தான் நம்ம கை போகும். ஈவன் நம்ம தான் ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம் அப்படின்னா கூட அதே மாதிரி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம், அதில் எது நொறுங்கி போயிருக்கோ உடஞ்சி போயிருக்கோ அதை தான் நம்ம எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரியே அப்படியே அடாப்ட் ஆகி லைஃபு போயிட்டுருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்களுமா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிங்க. பட் இனிமேல் அப்படிலாம் இருக்காதிங்க, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. நானும் இப்போ என்னை சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான் நம்மளை சுற்றி இருக்கவங்கள நம்ம நல்லா கவனிச்சிக்க முடியும், நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸை. ஸோ நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க. இப்போ நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அன்றைக்கி ப்ரான் க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, அந்த ப்ரானில் நான் என்ன ரெசிபி பண்ணேன் அப்படின்னு உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. இப்போது சொரக்காய் போட்டு நான் ப்ரான் குழம்பு பண்ணியிருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு ப்ரான் இருந்தாலுமே இந்த குழம்பு பண்ணிடலாம். எண்ணெய் போட்டுட்டு சோம்பு போட்டு நல்லா தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு சொரக்காய் அப்புறம் ப்ரானு இதெல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. ப்ரான்லேயும் சொரக்காய்லையும் தண்ணி விட்டு வரும். ஸோ அதிலே அது வெந்து வந்துடும். இப்போ அது கூட நீங்கள் மசாலாத்தூள் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் பேஸ்ட் அரைச்சி சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு கொத்தமல்லி தூவிட்டு நல்லா ஹாட் ரைஸ் கூட இதை போட்டு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். சொரக்காய் போட்ட ப்ரான் குழம்பு. நான் இது கூட ப்ரான் ஃப்ரை வச்சு சாப்பிட்டு லன்ச் முடிச்சிட்டேன். Thanks for வாட்சிங்.